வணக்கம்.
என்ன கோட்டச்சாமி?
ஒண்ணும் இல்லையா?
ஒண்ணும் இல்லையா?
சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார். சார், எரிக்கிறோமா புதைக்கிறோமா சார்?
ஏற்கனவே எரிஞ்சு தானே, புதைச்சிடலாம்.
சரிங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
பட்டணத்தில் பாதி இவன் வாங்கி முடித்தான். அந்த பட்டயத்தில் கண்டது போல் வேலி எடுத்தான். அதில் எட்டடுக்கு மாடி கட்டி கட்டிடத்தை கட்டிவிட்டு எட்டடிக்குள் வந்து படுத்தான். மண்ணை கொட்டி அவன் வேலி எடுத்தான்.
எல்லாரும் அப்படியே எனக்கு ஒரு லாலிபப் வாங்கி கொடுங்க, வாயில வச்சுக்கிட்டு சூப்பிக்கிட்டே போறேன்.
அழுகுறான்.
ஏய், அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
Gabbar, you cried, it's over. Don't fool around.
ஏய்,
சொல்லுங்க, இப்போ இந்த தோல்வி அடைஞ்சது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நான் நல்லா தான் சார்.
இல்ல, என்னன்னா நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல, நீங்க நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல, கண்ணு கலங்க.
ஏய் பங்காளி, நம்ம ஸ்பீடு இல்ல, ஒரு வழியா அந்த பணத்தை திருடிட்டாயா.
ஒரு சிரிப்பு சிரிப்பான் பாரா.
என்னங்கடா ஆட்டமா காட்டுறீங்க? யார்கிட்ட காட்டுறீங்க? மோதி பாரு சொல்லுமா.
இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும், நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு உன் காதுல வந்து கத்துனாலும் தோத்துட்ட நம்புதான் நம்பு, நம்பாட்டி போடா. செம்மையா நடிக்கிறடா.
முருகேசன் என்னமோ சில்வர் ஜூப்ளி ஒரே அடியில் நொட்டின்னு ஒண்ணு
நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத.
என்னடா வீட்டுல அடிக்கிறீங்க? என்னடா எங்க வீட்லயே அடிக்கிறீங்க எங்களை? என்னடா எங்க வீட்டுல என்னடா அடிக்கிறீங்க? வீட்டுல அடிச்சா யாருக்கிட்ட போய் சொல்லுவோம்?
இதை பாடின கண்கள், காதல் பேசிய கைகள், கடைசியில் எல்லாம் பொய்கள், இந்த பிஞ்சு நெஞ்சு தாங்குமா?
ஐயோ.
ஹலோ,
அவர் எங்கம்மா?
குடிச்சுப்புட்டு ரூமுக்குள்ள டான்ஸ் ஆடுறாரா?
அப்படியே போவாங்க நகரம் போற வடிவேலு மாதிரி அப்படியே பிடிச்சோம். வாங்க வாங்க, என்ன எங்க போறீங்க?
வணக்கம் பாய்ஸ்.
வணக்கம்.
பாய்ஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த இதான் வந்து சந்தோஷமா இருக்கீங்க.
இல்ல, நான் ஆர்சிபி கிடையாது.
இந்த சந்தோஷத்தை நான் என்னைக்கும் கெடுக்க மாட்டேங்க. சரி, அப்புறம் என்னப்பா? சரி, இப்போ
இல்ல,
ஜலதோஷம் வந்தா ஆவி கூட பிடிக்க தெரியாது, அந்த ஆள் பிடிக்கிற அளவுக்கு வீக்கா இருந்திருக்கேடா. நீ எல்லாம் என்னடா தீவிரவாதி?
டேய், பப்ளிக் பிளேஸ்ல கொஞ்சம் மரியாதையா பேசு.
அடே அட உங்க அம்மாவுக்கு என்னடா விளையாட்டு விளையாடுறீங்க? நெஞ்சு வலிக்குடா எனக்கு. என்னடா மயிறு நாலு விக்கெட் என்னடா விளையாண்டீங்க? என்னடா பேட்டிங் ஃபுல்லா இருக்கீங்களா இல்ல? என்னடா நீங்க ஏன்டா என்னடா இப்படி அவுட் ஆகி போய்கிட்டு இருக்கீங்க? நாலு விக்கெட் என்ன முட்டையில் போறதுக்கான மயிறு கொடுங்க.
டேய், அவன் கிட்ட அடி வாங்கி தோத்துக்கிறோம். அவன் ஆயிரம் பேசுவான், கேட்டுதான் ஆகணும். நல்ல மண்டியில ஏத்திக்கோ. அவனாச்சு ஸ்டேஜ்ல நீ பேசு, அதை விட்டு போங்கடா போங்க.
ரெண்டு நாளைக்கு யாரும் எனக்கு ஃபோன் போடாதீங்க. ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டேன். ஃபோன் போட்டு பேசுகிற நிலைமையில நான் இல்லை. ரெண்டு தயவு செய்து ரெண்டு நாளைக்கு யாரும் எனக்கு ஃபோன் போடாதீங்க, ஒன்றும் பண்ணாதீங்க. நான் ஃபோன் எடுக்கவே மாட்டேன், எடுக்கவே மாட்டேன். தயவு செய்து வருத்தப்படாதீங்க.
இதுக்கு பேர் எங்க அப்பத்தா சொல்லுவோம் அடிக்கடி, இதெல்லாம் தாண்டா பேராண்டி கால கொடுமை அப்படின்னு சொல்ல.